இதுதான் நம்ம தங்க போற புது வீடு. எப்படி இருக்கு? அண்ணா சூப்பரா இருக்குண்ணா.
ஷாம், வீடு ரொம்ப பெருசா நல்லா இருக்கு.
அப்படியாம்மா?
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அப்பாடா,
சரி போங்க, அதுக்கு ஒரு ரூம் எடுத்துக்கோங்க.
இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு ரூம் இருக்கு. உங்களுக்கு எந்த ரூம் பிடிச்சிருக்கோ போய் எடுத்துக்கோங்க. ம் ஓகேண்ணா.
ஆமா, எனக்கு எங்க கிச்சனை தான் கொடுப்பேன் நீ.
அப்படிலாம் இல்லம்மா, இங்க நிறைய ரூம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ரூமை நீங்க போய் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மூணு பேருக்கு இவ்ளோ பெரிய வீடு. அண்ணா வீடு சூப்பரா இருக்குண்ணா.
சரி வா, நம்ம போய் ரூம் எல்லாம் சுத்தி பார்க்கலாம்.
ம்
சரி டாலிஸ், நீ இந்த ரூம் எடுத்துக்க, நான் அந்த ரூம் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, நான் இந்த ரூமே எடுத்துக்கிறேன்.
சரி, இங்க என்ன பண்ற நீ? சட்னி அரைக்க வேர்க்கடலை வச்சா வாயில போட்டு ஹே ஹேன்ற. ஏதோ வந்துட்டு நம்மளோட கூட தங்கிட்டு போட்டோன்னு பார்த்தா ஒரு வேலையும் செய்யாம ஹே ஹேன்ற. பாத்திரம் எல்லாம் கிடக்குது, போய் வேலை செய்ப்போ. அங்க என்ன ஊட்டிக்கிட்டு இருக்கிற நீ? பாத்திரம் கீத்திரம் நசுக்கி வச்சா வந்து உன்னை அப்படியே நசுக்கிடுவேன். ஒழுங்கா தேய்ச்சி வை பாத்திரம் எல்லாம் சுத்தமா.
சரி கொஞ்ச நேரம் டிவி பாப்போம். இந்த டிவில காலையில போட்டதை மத்தியானம் போடுறான், மத்தியானம் போட்டதை மறுநாள் போடுறான். ஒரே போர் அடிக்குது இந்த சேனல். சரி கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
ஷாமு,
என்னம்மா?
உனக்கு என்ன வேலை? வந்தமா சாப்பிட்டமா தூங்குறது டிவி பாக்குறதானா? கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல. நான் ஒரு ஆளா எவ்வளவு வேலை செய்யறது?
ஆ இதோ வரேம்மா. ஐயோ கொஞ்சம் தூங்க கூட விட மாட்டேங்கிறீங்க. உய், யார் நீ? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏற்கனவே இங்க நாங்க மூணு பேருக்கு தான் வாடகை கட்டுறோம். இதுல நாலாவதா நீ இருக்கிற. உனக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா இங்க வாடகை கொடுக்க முடியாது. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போ.
ஏய், இரு, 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 இரு. அந்த ஃபேனை பாரு, ரொம்ப அழுக்கா இருக்குது, கொஞ்சம் தொடச்சு விட்டு போ. இங்க சும்மாலாம் தங்க முடியாது, வீட்டெல்லாம் சுத்தமா வச்சுக்கணும், அவ்வளவுதான் உன்ன. உம் இங்க வச்சிருந்த ரெட் பண்ணங்க கீழே தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏய், இங்க என்ன பண்ற? மேல ஏறி சேர்ல உட்காரு. ஓ, நீ பொண்ணா? இந்தா என் ஹோம்ஒர்க்கை எழுதித்தா எனக்கு. ஏய் குடி, ம் எழுது. என்ன உனக்கு ஹோம்ஒர்க் எழுத தெரியாதா? சரி டிராயிங் அது பண்ணு. ஏய், உனக்கு டிராயிங்கும் பண்ண தெரியாதா? அப்போ உனக்கு என்னதான் தெரியும்? என்ன ஹே ஹேன்னு பண்ணிட்டு இருக்க? இத நான் பழைய பேய் பண்றது இன்னுமா இத பண்ணிட்டு இருக்க? இத நான் பார்த்து யாருமே பயப்பட மாட்டாங்க. ஐயோ, எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கு, நீ ஒழுங்கா போ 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 போ. ஏய்.
சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு. நல்லா இன்ட்ரெஸ்டா படம் பார்க்கும்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணுது பாரு.
மா, இந்த பொண்ணுக்கு என்னமா பிரச்சனை? அம்மா வந்து ஆன்னு.
ஆமாப்பா, சும்மா அப்படித்தான் பண்ணுது. ஏதாவது வேலை விடுப்பா.
ஆமாமா, இதுதான் நம்ம கூட வந்துடுச்சு. ஆ, முதல்ல எங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா.
வேணாப்பா, முதல்ல வீட்டெல்லாம் முதல்ல சுத்தம் பண்ணட்டும்.
ஆ சரி போ.
சீக்கிரம் போ, பார்த்துட்டே நிப்ப.
செம காமெடி.
என்னை பார்த்து ஏன் எல்லாரும் பயப்பட மாட்டேன்றீங்க?
பயப்படணுமா?
பயப்படணுமா? நாங்க ஏன் பயப்படணும்?
நாங்க ஏன் பயப்படணும்?
நான் பேய், பேய்னா உங்களுக்கு பயம் இல்லையா?
எங்களுக்கு பேய்னா பயமே இல்லை.
நீங்க இப்படி பயப்படாம இருந்தா நான் எப்படி உங்களை பயம் காட்டுறது? இங்க பாருங்க, முடியெல்லாம் விரிச்சு விட்டுருக்கேன், கண்ணெல்லாம் ரத்தம் வருது, வாயெல்லாம் ரத்தம் வருது. என்னை பார்த்தா உங்களுக்கு பயமா இல்லையா?
அதுக்கு நீ வேற எங்கன்னா போய் பயம் காட்டிருக்கணும். எங்க கிட்ட வந்து பயம் காட்டினா நாங்க எப்படி பயப்படுவோம்?
ஆமா, நீங்க எல்லாம் மனுஷங்க தானே, என்னை பார்த்தா பயப்பட மாட்டீங்களா?
இங்க பயப்பட மாட்டோம். ஏன்னா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.